கேள்வி பாப்பாவை கேட்கவா? உன் பேர் என்ன?
காயசி.
உங்கள் அப்பா பேர் என்ன?
ஓய் ஓய் ஓய்.
அதெல்லாம் பேசக்கூடாது, கேட்குற கேள்விக்கு மட்டும் தான் பதில். உன் பேர் என்ன?
காயசி.
உங்கள் அப்பா பேர் என்ன?
பாபாக்கா.
ரோகில் ஒழுங்கா உட்காரு. உங்கள் அம்மா பேர் என்ன?
நச்சிக்கலா.
உன் தம்பி பேர் என்ன?
இட்லி.
உங்கள் பெரியப்பா பேர் என்ன?
தாஜி தண்ணி.
ஆ, உங்கள் பெரியம்மா பேர் என்ன?
இது தாஜு.
ஆ, உங்கள் அண்ணன் பேர் என்ன?
இன்னே. ஓய் தாச்சு.
ரோகில் ராஜ். சரி, நீ என்ன ஸ்கூல் படிக்கிற?
ஈகல் துயே.
விவேகானந்தா.
ஈகல் துயே.
ஓகே, நீ நல்லா படிப்பியா?
ஆ.
படித்து என்ன ஆக போகிற?
தாத்தா.
டாக்டர் ஆக போறியா? சரி சரி.
பூச்சிக்கோமே.
ஊசி போடுவியா? யாருக்கெல்லாம் போடுவ? எல்லாருக்கும் போடுவியா? சரி.
தாத்து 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 தாச்சு.
டாக்டர் சார் ட்ரெஸ்ஸு தைச்சி தரணுமா? சரி ஓகே, தைச்சி தரேன். உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அப்பா
மியூசிக் டைரக்டரா? உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அது
ஒழுங்கா வாயை திறந்து சொல்லு பாப்பா.
அம்மா ஓஜி தான் பார்க்கறேன்.
கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறாரா? சரி, அப்பா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு தெரியலையா?
ஐயா.
சரி, நீ யார் செல்லம்?
ஆ அப்பா தெரியும்.
ஆ, ஏன் உங்கள் அம்மா பிடிக்காதா?
பிடிக்காது.
ஏன் பிடிக்காது?
அச்சியா பிடிக்காது.
அடிச்சிட்டே இருந்தால் உனக்கு பிடிக்காதா?
ம்.
உன் தம்பியை பிடிக்குமா?
ஒன்று பிடிக்கும், அப்பா பிடிக்கும்.
இப்போ தான் என்ன பிடிக்காதுன்ன?
அம்மா பிடிக்கும், இது பிடிக்கும், என்ன பிடிக்கும், ஓய் பிடிக்கும்.
அவ்வளோதான் பிடிக்குமா? வேறு யாரையும் பிடிக்காதா? சரி,
ஒன்று பார்த்து பிடிக்காது.
இப்போ ரோகில் கிட்ட கேள்வி கேட்கலாமா?
அது ஐ பையன்.
என்னடா ரோகில் பிளாக் ஆகி போச்சு. ஆ, இப்போ ரோகில் கிட்ட கேள்வி கேட்கலாமா? தம்பி உங்கள் பேர் என்ன? காவியா காலெடு. தம்பி உன் பேர் என்னம்மா?
அது
உன் பேர் என்ன?
கிரிராஜு.
உன் பேர் என்ன?
ரோகிராஜு.
ஆ, உங்கள் டேடி பேர் என்ன?
நாய் சிங்கு.
Daddy Singapore. Okay, daddy name என்ன? பேர் என்ன?
ஏ.
உங்கள் டேடி பேர் என்னம்மா? சரி, உங்கள் அம்மா பேர் என்ன?
அம்மா அது அதுக்குள்ள.
இங்கே பாரு.
சிந்து.
ஆ ஆ சரி.
சிந்து.
அப்புறம் உன் பாப்பா பேர் என்ன?
பாப்பா இட்டி.
உன் தங்கச்சி பேர் என்ன?
தங்கச்சி Kaviya.
சரி, உங்கள் சித்தப்பா பேர் என்ன?
சீதா.
ஆ, உங்கள் சின்னப்பா பேர் என்ன?
சீதா. சின்னப்பா பெரியப்பா.
பெரியப்பா ஓகே. சின்னப்பா பேர் என்ன?
சின்னப்பா.
காவியா அவங்க டேடி நேம் என்ன?
ம்.
காவியா டேடி நேம் என்ன?
காண.
சின்ன டேடி நேம் என்னடா?
சின்ன ஈமே.
தெரியலையா? என் பேர் என்ன?
அது சிங்க.
இங்கே பாரு, உனக்கு ஒன்றுமே தெரியாதா?
இந்த மாதிரி தெரியாது. காவி பாசி.
காவியா பேசிட்டா, நீ பேசு ஒழுங்கா. என்ன ஆச்சு இன்னைக்கு உனக்கு? என் பேர் என்ன?
ரோஹியா.
என் பேர் என்ன? இப்போ ஒழுங்கா பதில் சொல்ல, சூடு வைக்கவா? என் பேர் என்ன?
ஆய்.
ஆயா? சி, அங்கே பேசுறியா? என் பேர் என்ன ரோஹில்?
ரோஹியா.
வாயை மூடு. என் பேர் என்ன?
அது சசமா.
ஆ, ஒழுங்காக பேசணும் சரியா? இங்கே மட்டும் தான் கவனம் செலுத்தணும், புரியுதா?
ஆ.
வேற எங்கேயும் நீ பார்க்கக்கூடாது.
ம்.
கை கட்டு, சப்பாங்கல் போடு கையால். கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் பேசணும் சரியா?
ம். த.
ஆ, நீ என்ன ஸ்கூல் படிக்கிற?
ஏ கதுக்கு.
விவேகானந்தா ஸ்கூல் படிக்கிறீங்களா?
ஆ.
சரி, உங்கள் டேடி நேம் என்ன? இங்கே பாருன்னு சொன்னேன். உங்கள் உங்கள் டேடி நேம் என்ன?
ஈமி.
ஆ,
ஈமி.
உங்கள் டேடி நேம் என்ன உனக்கு தெரியாதா?
ஈமி.
ஆ, தெரியாதா?
ஐயாது. ஆ.
சரி, உனக்கு எதுவுமே டாய்ஸ் எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காரு.
அம்மா. சரி.
நான் என்ன சொல்கிறேன் ரோஹித், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? சரி போ, நீ எழுந்து போ, பேசாத.